தென்றல் தேரேறி மென்குயில்தான் இசை முழங்க மீன் வரைந்த கொடியசைய கண்கவரும் பேரழகி கனகமணி பொற்பாவை அண்ணனடை ரதியுடனே அழகு மதன் வில்லேந்தி மன்மதன் அழகு மதன் வில்லேந்தி தன்முல்லை மான் தனி நீலம் அசோகம் தாமரை எனும் வண்ணமலர் கணை தொடுத்தான் வையமெல்லாம் வாழ்கவென்றே. அனங்கன் அங்கஜன் அன்பன் வசந்தன் மன்மதன் என்று வணங்கும் என் உயிர் மன்னவா. அனங்கன் அங்கஜன் அன்பன் வசந்தன் மன்மதன் என்று வணங்கும் என் உயிர் மன்னவா. மண்ணுயிர்க்கின்பம் வழங்கும் உன் கதை சொல்லவா. கதம்பம் செண்பகம் தங்கும் கருங்கூந்தல் கவின் பொங்கும் கனிந்தோங்கும் கயற் கண்ணியே. கதம்பம் செண்பகம் தங்கும் கருங்கூந்தல் கவின் பொங்கும் கனிந்தோங்கும் கயற் கண்ணியே. அன்பெனும் தங்கம் கலந்தின்பம் தரும் கண்ணியே. ஆடலும் பாடலும் அன்பின் ஊடலும் கூடலும் ஒன்று சேரலும் உன் செயலல்லவா. ஆடலும் பாடலும் அன்பின் ஊடலும் கூடலும் ஒன்று சேரலும் உன் செயல் அல்லவா. நீ மாறினார் வாடிடும் வையகம் அல்லவா. அழகு தமிழே பழகும் இசையே அமுத நிலையே உனது செயலால் அந்தரங்கச் சிந்து பாடுவார். அழகு தமிழே அமுத நிலையே பழகு இசையே உனது செயலால் அந்தரங்கச் சிந்து பாடுவார். சந்ததம் காதல் மந்திரத்தை தினம் ஆடுவார். அனங்கன் அங்கஜன் அன்பன் வசந்தன் மன்மதன் என்று வணங்கும் என் உயிர் மன்னவா. மண்ணுயிர்க்கின்பம் வழங்கும் உன் கதை சொல்லவா. கதம்பம் செண்பகம் தங்கும் கருங்கூந்தல் கவின் பொங்கும் கனிந்தோங்கும் கயற் கண்ணியே. அன்பெழுந்தங்கம் கலந்தின்பம் தரும் கண்ணியே.